விஜய் ரசிகர்கள் வந்து அரசியலையும் சினிமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கானுங்க. ஆனால் 2026 வாங்க போகிற அடியில் தெரியும் அவனுங்களுக்கு அரசியல்னா வேறு சினிமானா வேறு அப்படிங்கிறத. ஏன்னா சினிமாவில் வந்து ஃபேக்காக நாங்கள் Rajini யை முந்திட்டோம் அப்படின்னு போஸ்டர் அடித்து ஒட்டிடலாம். பட் அரசியலில் வந்து ஓட்டு வாங்கினாதான் ஜெயிக்கவே முடியும். சினிமாவில் காட்டின மாதிரி ஜெயித்த மாதிரி எல்லாம் காட்ட முடியாது. இப்போ எதுக்காக இதை சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, கரூரில் நடந்த அந்த துயர சம்பவம், விஜய் பிரச்சாரத்தின் போது ஒரு 41 பேர் பலியாயிருக்காங்க இல்லையா, அந்த சம்பவத்துக்கு தலைவர் Rajinikanth அவர்கள் இரங்கல் தெரிவிச்சிருந்தாங்க. மற்றபடி தலைவர் வந்து அதில் எந்த ஒரு அரசியலும் பேசலை. விஜய் சார்ந்தோ அல்லது அரசாங்கம் சார்ந்தோ அவர் வந்து எந்தவித குற்றச்சாட்டையும் வைக்கலை. தலைவர் வந்து அந்த இறந்து போனவங்க அப்பாவி மக்கள் அவங்களுக்காக ஒரு இரங்கல் செய்தி தான் வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு விஜய் ரசிகர்கள் வந்து தையா தக்கான்னு குதிக்கிறானுங்க. இவனுங்களுக்கு இரங்கல் கூட சொல்லக்கூடாதான். இவர் வேற எந்த இதுக்குமே இரங்கல் சொல்கிறது இல்லையே, இந்த இதுக்கு மட்டும் ஏன் சொல்கிறாரு அப்படின்னு வரானுங்க. எல்லாரும் கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டல்லேருந்தே வந்திருப்பானுங்களோ என்னன்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னொரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் அதுக்கு மட்டும் குரல் கொடுத்தாரே, இதுக்கு ஏன் குரல் கொடுக்கல அப்படின்னு கேட்டுட்ருக்கானுங்க. அதாவது எண்ணூர் அனல் மின் நிலையத்தில் விபத்து ஏற்பட்டு 9 பேர் பலி அப்படிங்கிற செய்தி வந்து வெளியாகிருக்கு. அந்த 9 பேர் இறந்து 13 மணி நேரம் ஆகுது, இதுக்கு ஏன் இன்னும் இரங்கல் தெரிவிக்கலை அப்படின்னு ஒரு கிறுக்கன் வந்து ஒரு போஸ்ட் பண்ணியிருக்கான். இவன் கேட்டிருக்க அந்த பாணிக்கு இவன் ஸ்டைலே சொல்லணும்னா உன் இஷ்டம் மயிருக்கெல்லாம் தலைவர் வந்து பேச மாட்டார், அவருக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வார் அப்படின்னு அவன் ஸ்டைலில் சொல்லலாம். பட் வந்து ஒரிஜினலாக எல்லாருக்கும் இதுக்கு ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னா, விஜய் சம்பவம் வந்து எல்லா சேனல்லையும் ஃப்ளாஷ் நியூஸாக கொஞ்ச நேரத்தில் எல்லா செய்தி சேனல்களையும் வர ஆரம்பிச்சிது. எல்லாருக்குமே அந்த விஷயம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பட் இந்த விஷயத்த யாரும் பெருசாக கண்டுக்கலை. ஏன்னா இவனுக்கு எப்போதுமே நாங்கள் தான் ட்ரெண்டிங்கில் இருப்போம், நாங்கள் தான் ட்ரெண்டிங்கில் இருப்போம் அப்படின்னு பேசுகிறானுங்கல்ல. அப்போ அவனுங்க விஷயம் ட்ரெண்டிங்கில் வருது, அதனால் அது எல்லாருக்குமே தெரியுது. அதனால் உடனடியாக அவர் வந்து இரங்கல் செய்தி போடுறாரு. பட் இந்த செய்தி வந்து சும்மா ஒரு பெட்டி செய்தி மாதிரி வந்துட்டு போயிடுது. அது வந்து அவர் கவனிச்சிருந்தாருன்னா சொல்லுவார், கவனிக்கலையா விட்டுருப்பார். ஆனால் இதுக்கு வந்து கதறிட்டு கிடக்கானுங்க இந்த மென்டல் அனில்ஸ். இவனுங்களுக்கு வந்து அந்த இறப்பு சம்பவம் பற்றியே பேசவே கூடாதான். அதாவது அதை பற்றி கருத்து தெரிவிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னானுங்கன்னா கூட சரி, ஏதோ கிறுக்குத்தனமாக உளறானுங்கன்னு விட்டுடலாம். இறந்து போனவங்களுக்கு இரங்கல் கூட தெரிவிக்கக்கூடாதுன்னு சொல்கிறானுங்கன்னா இவனுங்கெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு தற்குறியாக இருப்பானுங்க. எதுக்கு அப்படி சொல்கிறானுங்கன்னா, அந்த நியூஸ் வந்து வைரல் ஆகுதான், எல்லா பக்கமும் சென்றடையுதான், அது யாரும் பேசக்கூடாதான், அதனால தான் அப்படி சொல்கிறானுங்க. அதனால தான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே, அரசியல் வேறு சினிமா வேறு கண்ணுகளா. அரசியலில் நீங்கள் வாங்க போகிற அடி மிகப்பெரிய அடியாக இருக்கும். 2026 பார்ப்பீங்க. ஏன்னா ஒரு பக்கம் மட்டும் உங்களுக்கு அடி விழுகாது, பல பக்கம் இருந்து அடி விழும் பாருங்கள்.